கடற்கரையில உரலும் உலக்கையும் உருளும்.
கடற்கரையில உருளுதான்.
நான் வித்தியாசமா செய்கிறானே
என்ன செய்வ?
சோப்டா கிடக்குன்னு தோல். எங்க உடம்ப வந்து அம்மா அப்படி நான் கவனிக்கிறான்னு பாருங்க, சத்து சத்தா எல்லாம். இன்றைக்கு நாடகம் ஒன்றும் இல்லையே.
ஐயோ, நேரம் கிடக்கல 2 மணிக்கு. ஒன்று ரெண்டு என்ன போறாரு?
இப்போ அம்மா நியூட்ரலாமே வந்து எடுத்து வச்சிருக்கா. நல்ல வடி வாங்க சொப்டா வந்து முதல்ல உள்ள நான் பொச்சடிக்கிறது பக்கத்து வீடு இருக்கு. அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
அம்மம்மா அங்க வாத்து அம்மம்மா சொல்றீங்க.
அம்மம்மா அம்மம்மா சிவரிடியோ கிடக்கதான் பார்க்குறேன்.
சிவரை பார்க்குறா.
சிவரில் என்ன கிடக்குன்னு வந்துட்டு வவ்வாலுன்ற வாழைப்பழ தோலை வந்துட்டு எரிஞ்சு கிடக்கா மாதிரி இல்லை, அது வந்துட்டு
நான் வவ்வால் வவ்வால்
அதை எறிஞ்சு ஓட்டு.
பட்டு கிடக்கு என்ன.
ஓ
அப்போ இன்னும் இங்கே வாங்க பார்ப்போம். இங்கே கேமராவு என்ன சோப்டா கிடக்குன்னு தோல் இஞ்சி அம்மா சொக்க பாருங்கம்மா.
ம் விட்றா.
சரி ஓகே, நாங்கள் இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு இப்போ ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு ஐயோ கதைக்க விடாம.
பாருங்க, பூக்கொண்டு வச்சிருக்கிறேன்.
அது அந்த மதலுக்கு மேல ரெண்டு கட்டு எப்பன் ரோசா வச்சிருக்கிறோம்.
சரி, இப்போ வந்துட்டு நல்ல ஒரு வெயிலாக வந்துட்டு என்ன இப்போ நல்ல ஒரு வெயில் வந்துட்டு அடிச்சு கொண்டு இருக்கு.
களை விட்டோம்ல
அப்போ நாங்கள் வந்து இந்த டைமில் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சமையல் வந்து செய்ய போகிறோம். அதுவுமே வந்துட்டு அம்மா சொன்னவா என்னம்மா அது
பன் கேக்.
பன் கேட்காம ஏதோ செய்ய போகிறோம். அது ஒரு வந்து நார்மலாக வந்துட்டு கேக் கொண்டு தான் வந்து செய்ய போகிறோம்.
மண்
என்ன அம்மா அந்த முறையில் வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு கேக் தான் வந்து செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. அம்மம்மா அப்போ எங்கிட்ட ஒரு வடிவா கிடக்கு என்ன இஞ்சி சரிங்க இருக்கா. எனக்கு இப்போ இதில் ஒரு புண்ணு ஒன்று வந்துட்டு பள்ளி ஏச்சம் வந்து
போய் சொல்லி போட்டேன்.
நீ போய்
அதான் பள்ளி
போய் சொல்லி போடு.
சொல்ல இல்லை, வாய் கழுவு இல்லை.
அப்படி இல்லை, இது வாரது அம்பளமையாவே சூட்டுக்கு.
அப்ப எங்களுக்கு வர இல்லை.
இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க நாளைக்கு வரும். சரி
அங்கே விட்டு காலாம வராதுங்க.
சரி, அப்போ நாங்கள் நிற்கிறாங்க காரணம் வந்து இப்போ ஒரு சமையல் இல்லாமல் செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. அதுக்கு ஒன்று வந்துட்டு அம்மம்மா ஒன்று கேட்கணும்.
இதுலயே நிக்கல வெயில் அப்படியே
என்ன அம்மம்மா நான் சொல்கிறத திருப்பி சொல்லணும் சரியோ? நான் சொல்கிறது இப்போ நான் ஒருக்கா சொல்லுவேன், அதை நீங்கள் 5 தடவை திருப்பி சொல்லணும்.
என்ன
கடற்கரையில் உரலும் உலக்கையும் உருளுதான்.
கடற்கரையில உடலும் உலக்கையும் உருளுக்கும்.
உருள் உருள் உரல் உருள் சொல்லல.
சேர்த்து சொல்லுங்க பக்கண்டு.
அப்படி சொல்லல, அப்படி சொல்லல.
ஒரு சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க பார்ப்போம். சேர்த்து பக்கண்டு
நான் சொல்ல மாட்டேன்.
கடற்கரையில கடற்கரையில
இந்த சொன்ன பக்கம் 100 ரூபா காசு.
சும்மாவே நான் இந்த கடையில சில சாமான்
உடலும் உலக்கையும் உருளுது.
இது கடற்கரையில உரலும் உலக்கையும் உருளுதான்.
ஓ, உருளுதான்.
பக்கண்டு பக்கம் சொல்லுங்க.
கடற்கரையில உருளுதான்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சமையல் செய்கிறத பார்க்கலாம். சொல்லி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க முன்னாடி சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வந்துட்டு அம்மம்மா வச்சு அம்மா வேலை வாங்குறோம் முன்ன கதையே சொல்லுங்க அம்மா.
ஆறுன்னு அதுக்கு தெரியாது, பிறகு தெரியும் வேறண்டு.
அதுதானே. அப்போ வந்துட்டு கமெண்ட் பண்ணி கிடக்கணே அம்மா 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 வச்சு அம்மாவை வேலை வாங்குறான், பாவமாக கிடக்கான் வேலை வாங்குறாரு.
ஒரு காலம் இல்லை.
நான் வேலை செய்கிறேன் இல்லை.
அம்மா அந்த ஜாக்கு கட்டிலும் அம்மாவும்
அதுதானே இப்படிலாம் ஞாபகம் பண்ணுது என்ன எப்பவுமா?
அது சரி. அது ஒரு நீ தான் காதுல விழுத்துவ
வீடியோவுக்கு வந்து நிற்கிறானே,
ஆ
விதுசன்.
நீ வீடியோக்கு என்ன விடுறானே இப்போ காட்டுறான்.
ம்
ஆடா ஆடையா அதை பார்த்தா சொல்லணும் என்ன.
ம்
சரி ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் போய் அந்த கேக் செய்கிறத பார்க்கலாம். இப்போ கேக் செய்கிறா கூட வந்துட்டு அம்மா பார்த்துக்கிறோம் நிற்க போகிறோம். அம்மா அம்மா செய்ய போகிறா. ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம் என்ன.
அம்மா செய்ய மாட்டா.
பார்ப்போம். பாயான்னு காட்டி விடுங்க.
பாய்
கேக்கு பாய்.
சரி வேணா போங்க அம்மா.
வா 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 வா.
இப்போ ஒரு நல்ல ஒரு கட்டம் ஒன்று மிஸ் ஆகிட்டு அம்மா அப்படி ஆடிக்கொண்டு எடுத்து நான் அம்மா கத்துவா போட்டா. இங்கே பாருங்க, எங்கிட்ட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அம்மா இதில் வந்து அடுக்கி வச்சுக்கா.
நான் சட்டி வாழ்க்கை.
நானே இதில் ஜன்னல் திறந்து போட்டு முட்டை கிடந்த இதுக்கெல்லாம் எடுத்து நான் மகண்டுட்டா ஒழிப்பு முன்னேற்றினா.
ம் இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள்
ம் ம்
என்ன? இது மா, அவிச்சமா.
என்னது கோதுமைம்மா?
ஓ, இது
ம்
போதுமா
பேக்கிங் பவுடர், இது
பேக்கிங் பவுடர்.
இது என்ன சீனி
சுகர், சீனி. அதுல பாருங்கோ,
ம்
இல்லாமோ
முட்டையெல்லாம் மணம் இருக்கு, இனிப்பு. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போடணும்.
ம் ம்
ஏலக்காய் போட்டுதான் வாசமாக கிடக்கு.
காக்கிலோ சீனி வரும்
இது பால்,
என்னண்டு
காக்கிலோ
ஆற வச்ச பால்.
இந்த அம்மா குடிங்க கொஞ்சம்.
அது என்ன வாழ்?
மாட்டுப்பால், பசுப்பால் என்னம்மா?
பால் இல்லை பாட்டா பால் என்ன பால் இப்போ வீடு நம்ம வேண்டிச்சுன்னா சத்தியம்
ஆ பசுப்பால்.
ஐயோ
வெப்பம்
அம்மா பாருங்க பசுப்பாலை வச்சு கேக்கெல்லாம் செய்யறானு.
அம்மா சாப்பிடாது.
நானாவிட
அம்மாவுக்கு அவ்வளோ திறமை இருக்கு.
அம்மா வீடியோக்கு வேண்டாம் வேண்டாம்.
ம்
அம்மா நேத்தனி அம்மா கேக் போடுவாக்கு வேண்டி இதே தனியாட்டி குடிச்சா அது என்ன போட்ட என்ன போட்ட முட்டை பால் எல்லாம் இப்படித்தானே அடிச்சது.
என்ன ஆளு கண்ணு தெரியாம அடிச்சு விட்டு நான்
அங்கே தள்ளி இல்லைங்க அவங்க இங்கே பார்த்துக்கொண்டு.
ம்
முட்டை கிரங்கினது பிள்ளைய தெரியா வேற என்ன
இல்லை
அதான் நான் அடிச்சு பார்த்தேன்.
அடிச்சு பிடிக்க முட்டையை பார்க்குறது. பசுப்பாலில் வச்சுன்னு இருக்காங்க முட்டையை அடிச்சு ஊற்றி. முட்டையோட உடைக்க தெரியும் அம்மா.
பார்க்குறேன் உடைச்சு. ஆ
நல்ல முட்டை நான் வாங்கிய முட்டை இல்லை.
ஆ
இன்றைக்கு மரவள்ளிக்குள்ள அங்கே வாங்குறாங்கன்னு இன்றைய அம்மா சைக்கிளை தெரிஞ்சு நெஞ்சுக்கல நோவு.
ம்
இப்ப எல்லாம் விலவானே மரவழிக்கிழங்கு விலை
என்ன இதுதான்
டவுனுக்கு சந்தையில் இப்போ இல்லையல்லோ தொடங்கியாச்சு, புதுசாக தொடங்கியாச்சு.
இப்ப நீ செலவு வாங்குவீங்க.
அங்கெல்லாம் ஆட்கள் கொஞ்சம் குறைவு. எப்படி வாசம் அம்மா கொஞ்சம் குடிங்க, குடிக்காடு.
பாடம் பாப்போம்.
இதையும் போடுவோம் கணக்கா.
சீனியா
சீனி
ஓ, ஏலக்காயும் போட்டு
உம்மளா சீனி
ஏலக்காயும் இதுவும் சீனியும் போடாச்சு.
முளம் போடுறேனே. நம்ம பிறகு போட்டு தண்டு நலமா பெண் குடிக்க நல்லா இருக்கும் இல்லை?
ம் இன்றைக்கு நான் வித்தியாசமாக செய்கிறானே.
எல்லாம் செய்வா. நான் எல்லாம் எல்லாம் செய்வா. எல்லாம்
என்னண்டு
எல்லாம் செய்வா. நல்லா
அம்மா இல்லோ. ஆனால் அந்த இப்போ வீடியோன்னு வந்தாலும் அம்மா அப்படி சண்டை வேலையெல்லாம் கவனம் பண்ணிப்பேன், அப்படி கீழே பார்த்துக்கொண்டு.
அப்படி இல்லை, எதை செய்தாலும் முடிவு பிளான் பண்ணி
ஆஹா
பிளான் பண்ணி செய்யணும்.
ஆமாம், நாங்கள் நாடகம் நடிப்போமே,
நீ அடிக்க
லோன்காரன் மாதிரி.
நாங்கள் வரையில இந்த பகுதிக்கு அங்க
ஏன் நடிக்க மாட்டீங்க?
வந்துடுவா, வீட்டை வந்துடுவா.
கேட்டாதான் அந்த இல்லை.
ஆ
பேங்க்ல
நீ வேற என்ன ஓட்டு அடிக்கிறா?
இது எல்லாம் போட்டு அடிக்க பால் என்ன பசுப்பால். எங்களுக்கு எங்கள் உடம்பை வந்து அம்மா அப்படி நான் கவனிக்கிறான்னு பாருங்க, சத்து சத்தா எல்லாம்.
இனிமா போட்டு நல்ல இதாக அடிச்சு.
அம்மா போதுமாம்மா. மணிதான மிஷின்லேயே ஒர்க் பண்ண போறீங்களோ?
சரி, நான் இதில் நான் அடுப்பில் செய்ய போகிறேன்.
அப்போ
பேன் அந்த இதில் அந்த இதில்
ஃபேன் இல்லை, ஃபேன் கேட்கனா ஃபேனை கீழே வைக்கிறது என்ன? பன் கேக்.
வாங்கி.
ஆமாம்மா, இப்போ இன்றைக்கு நாடகம் ஒன்றும் இல்லையே.
ஐயோ, நேரம் கிடக்கல, 2 மணிக்கு.
ஆ, காலையில் ஒரு அக்கா காய்ச்சா உங்களோட என்ன கனடால இருந்து
ஓ, நாளைக்கு ஒரு கருப்பு தானே.
நல்லா கதைக்கிறேன் என்ன, நல்லா கதைக்கிறேன்
ஐயா,
ம்.
சரி, இனிமேல்
நீ பாரு பாருண்ணே, இப்போ மா போறன்றாவே பிறகு.
ரவியே.
நான் மெல்ல மெல்ல பார்க்குறேன். கொஞ்சம் பால் மிஞ்சி கிடக்காத அம்மாவுக்கு குடிக்க கொடுக்கலாம்ன்ட்டு நினைக்கிறேன்.
ஓ, நீ குடி எடுத்து காய்ச்சி போட்டு.
ஏ
ஏன் சொல்லாம குடிச்சாவா குடிப்பா தானே?
ஆ ஆ.
ஏன் சொல்லாம குடிச்சா குடிக்க மாட்டீங்களே?
மனம்.
அப்போ அன்றைக்கு கேக் என்னமே சாப்பிட்டீங்கள்?
அது தெரியாதா தெரியாம.
இப்ப இது அப்படித்தான் போடுறோம்.
அன்னைக்கு மாட்டை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சாப்பிட்டீங்களா நிரவு?
என்னடா?
அது சொல்லாதான் அந்த நாங்கள்.
ஆ, சொல்லாம வச்சிருப்ப.
அந்த அந்த பாதத்தை நான் சரி, நல்ல வடிவா கரைச்சிட்டு
ஆ.
ம், ஓகே, நல்ல
பாப்போம் என்ன.
கிடைக்காத, நீ என்ன பார்க்குற? ஆ, அது போட.
இந்த அது காணும் தெரியும்.
சரியா ஓகே, நல்ல வடிவா நாங்கள் கரைச்சி
இது கணக்கு வராது.
என்னதுக்கு விடுற எனி?
நல்ல ஓ,
பானையை கவிட்டு மூடி வைக்க போறோம். போனி கவிட்டு மூடி வச்சால் காலை மேல ரெண்டு ரெண்டு தேக்க இது எடுக்க.
அப்ப இதே
இதெல்லாம் பிரேமா அம்மா அனுப்பினது நான்.
இப்படி இப்படி.
இது மவாதான்.
ம்
அது மண்டா சரி, என்ன கம்பி.
ம், சரி ஓகே. இதில் அது நாங்கள் நல்லபடியாக மிஸ் பண்ணி போட்டு பார்ப்போமே.
அது ஆட்டி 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 ஆட்டி.
நல்லபடியாக மிஸ் பண்ணுவோமே, நல்லபடியாக மிஸ் பண்ணுவோம். என்ன செய்கிறீங்க?
என்னதுக்கு போட?
வாழைப்பழம் சாப்பிட்றீங்களே? அம்மாவுக்கு வாழைப்பழம் ஒரு கலை உண்டு இப்போ என்ன? ஏன் திடீர்னு அந்த வாழைப்பழம் விருப்பம் வந்தது?
குள்ள போட நல்ல அம்மா.
ஆ, சுகக்காரம் சாப்பிடக்கூடாது அம்மா அந்த வாழைப்பழம். ம், சாப்பிடலாம்.
ஒன்று என்ன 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 போதாது இந்த
என்ன மூதை.
நல்ல வாழைப்பழத்துல சாப்பிடணும்.
ஓ, நீங்கள் பார்த்தா தெரியும் அம்மா வந்து இப்போ அடுப்புலாம் வந்து செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா வடிவாக வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது இப்போ நாங்கள் வந்துட்டு எண்ணெயெல்லாம் போட்டு ம் வலிச்சு விடுங்க
வலிச்சு விடு.
இது அப்படி இல்லை அம்மா, அதுல இருந்து இது பேர் எல்லாம் கீழ் தான் கிடக்கு.
வடிவா. ம், ரெடியே.
பாருங்க,
ம், இதுக்காக நாங்கள் முதல் இது கொடுக்குறோங்க நம்ம அந்த பஞ்சாமிர்தம் குடிக்கிறாங்க.
இங்க கோயிலால வண்டி கொண்டு வந்தா நான் கன்சர்ட் விரதத்துக்கு வண்டி கொண்டு வர இவன் இது கணக்கான சில்வர்
ம்
என்ன கிடாது,
வேண்டுவான். இதை விட சின்ன சின்ன அனுண்ட உள்ளே கொடுத்தாங்க.
ம்,
என்ன கிடாது?
ஒரு குட்டி சில்வரும் சின்ன கிண்ணியும் கொண்டு கொடுத்தாங்க.
மோதிரத்தை கொடுத்து. ம்
அதே தோசை மாதிரி எடுக்கிறா.
இப்ப பாத்தீங்கன்னா இதுக்க விட்டால் அந்த அகப்பையால நாங்க செய்ய தேவையில்லை.
ம், ம்.
கணக்கா?
இது என்ன?
இதில் விட்டா கணக்கு கணக்கா விடலாம்.
இந்த கப்பாலையா விட போறீங்க?
என்ன?
ம்.
ஆ, தட்டியால வேற போகுது.
ஆ தட்டை கட்டி அதான்
அண்ணே, இதெல்லாம் லட்டடிக்கணும் அப்படி வச்சு முழுசா ஃபேன் கேக்.
இதை கவுட்டி விடுறோம் சில்வரோட.
ஓ விளங்குது பார்த்தீங்களா அம்மம்மாவுக்கு?
அம்மாக்கு
அண்ணே அம்மம்மா இப்படி வந்தால் நல்ல முதல்ல. ஆமாம்மா, இதை வந்துட்டு அப்படியே கவுட்டு விட சரி.
ம்
ஃபேன் கேக் எனக்கு வாய ஊதணும்.
இது பரவுறது இல்லை அம்மா, அப்படியே விடுறது.
என்ன என்னண்டு
அப்படியே வாட்டு விட்டால் அப்படியே ரவுண்டா நிற்கும். சட்டால கிளப்பி இந்த பக்கம் போட்டால் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக.
அது கேட்க
ஆமா
கேக்கு முட்டை மேலே இருக்கும்.
ஆமாம், இது அப்படியே அந்த இதில் ஒர்க் பண்ணிக்கலாம் மிஷினில்.
உருப்பட்டு
ஒர்க் பண்ணிருக்கலாம். ஏன் சும்மா ஆகுது?
ஒரு கம்ப்யூட்டர் மூடி போட்டு அந்த சட்டியை
இதுல விடுவாங்க இப்படி.
வட்டி வட்டி காட்டலாம்.
இது அப்பம் அப்பமா வருமில்ல உங்களை கொண்டு பின்னேரத்துக்கு தேட்டனிக்கு.
நீங்கள் சாப்பிடக்கூடாது இல்லை.
ம்
ஆமாம் ஆமாம்மா, கிளினிக்கில் வேறு உங்களுக்கு.
அழுக்கடிக்க அதுக்கு ரொம்ப வடிகத்தில் அண்டைக்கு கருவுக்கு
ஆ அப்போ அப்படி
என்னண்டு வரும் அப்படி போதவை 14ஆம் தேதி தான் சித்திரை வருஷம்.
14ஆம் தேதி நான் வாழ்க்காண்டி போவாங்க.
இங்கே சித்திரை வருஷம் மண்டு என்னம்மா சமையல் வீட்டு
இந்த பாப்போம்.
இந்த புடி.
வெள்ளுவோமன்
ம்
இது என்ன? இது
என்ன
விடு விடு வேண்டாம் விடு.
எனக்கு இன்னும் பிழைக்க போது போல.
ம்
கேஷ் உங்களை விட வடிக்கல ஒரு காலம். இல்லை வெடிக்கலன்னு சொல்றேன்னு.
அதுவும் தருவாங்க தான்.
மூடியுடன் ஓ மேலான மின்றுடன்
அம்மா ஆரம்ப கேஸ் எடுத்து ஆரம்பம் என்ன பயம் உங்களுக்கு எல்லாம்?
அம்மா ஓடிப்பா, அம்மா கிட்ட வரும்.
ம்
பக்கத்துல எல்லாம் பயத்தில் இப்ப முன்னால வச்சிருக்கேன்.
அதானே என்ன. சரி ஓகே, இங்கே இப்போ அவங்க நல்ல வடிவாக வந்துட்டு இது வேகி கொண்டு வருமே.
நல்ல வடிவா தான் கண்டுள்ளான்.
என்ன கண்ணெல்லாம் விழுந்துன்னு
நல்ல புள்ளி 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 புள்ளியாக வரும். இந்த
இது என்ன கொண்டா சொல்லலாம் புளிச்சப்பம் கொண்டு
புளிச்சப்பத்துக்கு வாழைப்பழம் எல்லாம் போடுறது.
அந்த வாழைப்பழம் மட்டும் செஞ்சுக்கலாம். புளிச்ச முறை செஞ்சு காட்டுவோமே.
அது புரியோ
மற்ற ஒரு ஆள் சொன்னா சரக்கு தூள் செஞ்சு காட்ட சொல்லி காலமாக காய்ச்சாக்கா என்ன.
அது செஞ்சு என்ன வருது?
ம் இப்போ நல்ல வடிவாக வந்துட்டு பொங்கி கொண்டு வருது.
நம்ம பொங்கி கொண்டு வர்றேன் மாதிரி.
மூட்டையெல்லாம் விழுந்து விழுந்து வருதுன்னு ஒரு நல்லபடியாக வேகி கொண்டு வரட்டும் பார்ப்போமே.
நல்லா இருக்கு. வா வா.
ரெண்டு கிட்ட எடுத்தாச்சு நம்ம. இங்கே பாருங்க, இது வந்து இப்படித்தான் வந்து வேகி எறும்பு பார்த்தா தெரியும்.
இங்கே
ரெண்டு ரெண்டு வச்சுக்கிட்டாங்க.
பதம் என்ன பதம்
என்ன சாப்பிட்டானே என்ன
கும்மாக்குலாம் தெரியும் பெருசு பெருசாக ரொம்ப ரவுண்டா ஒரு வெட்டலாம்.
நியூட்ரலாக இருக்கல்லோ.
ஆ
பூசி போட்டு சாப்பிடும். நேற்று அந்த அம்மா அனுப்பினா இல்லை ரெண்டு நம்ம அங்கே கொண்டு.
ரெண்டுமே சட்டை போறா பாப்பம் மிச்சது இங்கே எங்களை
மணியாக கிடக்கேன்னு. அம்மா உங்களுக்கு விதம் விதமாக சாப்பாடுலாம் செஞ்சாரா? உங்கள் அம்மா செஞ்சு தரேன் ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓ, உங்களுடைய அம்மா தான் செய்து தருவா, உங்களுடைய அம்மா வந்து செய்து தருவான்னு சொல்லுங்க.
ம்
இப்படி அங்கே
அவன் மஞ்சு வாங்க, அவன் ஓடி வாங்க, இங்கே வாங்க பக்கண்டு. அச்சோ வடி வாக்கிடக்கு பக்கண்டு வாக்கு அம்மம்மாவே.
என்னது அம்மா
ம் ம்
சரி என்ன இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க.
உண்மையாக இல்லை. அது பின்ன அண்டைக்கெல்லாம் நீங்க ரெண்டு கேக்கு 160 ரூபா.
ஓ 80 ரூபா படி.
ஆனா இது என்ன ரெண்டு முட்டை 80 ரூபா. அதுவும் சரி, எங்கட விட்டு முட்டைன்னு சொல்ல.
ம் க்ரீமையும் பஜ்ஜி விடுமோனா சரி என்ன?
சுலபமான சாப்பாடு.
ம் தோசை கேக்குன்னு
ஒன் கேக்கு
இப்படி வைக்கக்கூடாது, இப்படி இப்படி வைக்கணும்.
செஞ்சு பாருங்க. நல்ல கொஞ்சம் மேலே அந்த ஓட்டு ஓட்டு மாதிரி விழுதே நம்ம அப்படி.
அதான் நான் ஃபேன்ஸாக இருக்கும்.
ம் அடங்க பிரட்டி விடுங்க.
இப்படி.
பகிட்.
இல்லை
ஓ பகிட்
ஓ ஓ ஓ
பார்த்தீங்களா? சரி ஓகே. என்ன ரெண்டு மூணு கிட்ட வந்து சுடணும். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்து போட்டு.
முக்கா பண்ணி அம்மா உண்டு விட்டு நாடு இவ்வளோ அம்மா தொட்டு சீனு எல்லாம் போட்டுட்டு நேரத்துக்கு தம்பி வந்தா எனக்கு சோழி வேற கேக் பண்ணி தானே அம்மா.
ம் ம் ம்
அப்போ ஐடியா உண்டா கூட கதை
இந்த இந்த தம்பி இன்றைக்கு இப்படி ரெண்டே கொண்டாடி போட்டு இதை பிடிச்சி போட்டு இந்த இதண்டைக்கு இது 80 ரூபா 200 ரூபாடாண்டு
ம் ம் சரி ஓகே. இப்போ நான் எல்லாம் சுட்டுட்டு பார்ப்போமே நம்ம. இப்போ வந்து எல்லாம் செஞ்சு முடிஞ்சுது. அம்மா வந்து அங்கே தான் செஞ்சுட்டேன்னு உடனே அனிதாக்கள் கொடுக்க போட்டேன்னு தான் செஞ்சு இப்போ அம்மா நியூட்ரலாமே வந்து எடுத்து வச்சிருக்கா.
கண்டு போட்டாங்க. ம்
உண்மைக்கு வந்து நீங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு தோசை மாதிரி தான் வந்து கிடக்குது. வேறு லெவலில் கிடக்கு என்ன மாமா? இங்கே பாருங்க வேறு லெவலில் வந்துட்டு அங்கே இந்த கேக் வந்துட்டு வேறு லெவலில் கிடக்கு என்ன? ஓ சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
எப்படி நல்லா இருக்குமே உங்களுக்கு?
நல்லா இருக்குதானே பார்க்கவா?
நீங்கள் சாப்பிட மாட்டீங்க போல.
நான் சாப்பிட மாட்டேன்.
இதுவரை சாப்பிட மாட்டீங்க. வெத்தில கூறுலன்னா பக்க பக்கம்னு சாப்பிடுவீங்களே என்ன? என்ன அம்மம்மா வெத்தில கூறு சாப்பிட்றது எனக்கு பிடிக்குமா ஒரு அக்கா?
ம் ஓ தங்கிட்ட இருந்தால் வாங்கி வாங்கி தருவேன்.
என்னவா இல்லை? ஆ சரி ஓகே.
ம்
இப்போ நாங்கள் எப்படி இருக்கணும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே என்ன?
ம்
அம்மா பேட்டும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. நாங்களும் உட்காந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே நம்ம.
எத்தனை
என்னை கொண்டு தாங்க. இங்கே பாருங்க நல்ல வடிவாங்க நல்ல சொப்டாக வந்து வாசம் வேறு லெவலில் அந்த இதெல்லாம் போட்டது கொஞ்சம் நல்லா இருக்கு.
இதுதான் pan cake, round cake,
ம்
bun cake, bun bun.
கொஞ்சமாக போடுங்கம்மா. நியூட்ரலாக பூசி சாப்பிட்ற மணியாக இருக்கு.
பெரிய மத்தியானம் தினம் சாப்பிட மாட்டான்.
ஓ இஞ்சாலையும் கொஞ்சம்
அப்பா
இந்த நியூட்ரலான ஒரு கலை எனக்கு. அந்த கரண்டில் இருக்கிற அப்போ போடுங்கம்மா.
ஏன் வயிற்று எங்களுக்கு வயிற்று இல்லை இவ பார்ப்பேன்.
ம் தாங்க இருக்கா பிடிக்காது உங்களுக்கு?
தம்பிக்கும் பூசி வைப்போம்.
சரி
எனக்கு
உங்களுக்கு உங்களுக்கு அந்த
காலான் தின்ன
எனக்கு நேற்று தொண்டை இப்போ கொஞ்சம் ஏதோ இதுன்ற மாதிரி கிடந்து
வெத்திலை கூரெல்லாம் பிடிக்கும்.
அது
நான் இது அப்படியே ஒரு மூணு வாளி இருந்தால் சாப்பிடணும் அப்படியே ஃபுல்லாக.
எனக்கு நான் கொண்டே சோறு செக் பண்ணி போட்டு வச்சு கொண்டு இருப்பேன். அதுக்கு தான் ஆசைப்படுறேன் தம்பி. நம்ம எதிரா தம்பிக்கும் பூசி வைப்போம்.
இங்கே பாருங்க வேறு லெவலில் இருக்கு. மடிச்சு போச்சு.
அந்த கிண்ணி தாண்ட இந்த டிஷ் தாண்ட இந்த நிறம் தெரியுமா?
அம்மா அம்மா கொண்டு போய்.
ஐயோ, ரெண்டு வைக்க நம்ம சாப்பிடுது.
சரி, நான் வை உங்களுக்கு தான் செய்தேன் நான்.
கொச்சடிக்கிறான் கொச்சடிக்க போறான், கொச்சடிக்கிறான்.
ஆனா மத்தியான நேரம் நம்மளோட நேற்று விட்டுட்டு போங்க.
நான் பொச்சடிக்கிறது பக்கத்து வீடு இருக்குது. அப்ப பக்கத்து வீட்டுக்காரன் ஃபோன் பண்ணினோம். ஓ
நல்லா இருக்குடா,
ம் ம்
நல்லா இருக்கும்.
அவாக்கு தான் சரியான கவலை தெரியுமா? அவ இப்படி இப்படி எல்லாம் போடுது, அவன் சாப்பிட விடாத பிள்ளை இல்லை.
ம்
அவ அம்மா என்ன வாசம் தெரியுமா? யார் சொல்லுவாப்ப சொல்லு.
ம் ஆ
இல்லை பிரேமா அம்மா.
பிரேமா.
ஓ அவன் சத்தியமா இது கண்ணில் ரெண்டா காணும் தெரியுமா?
அவன் நடுவு கூட பாசம். ம்
என்கிட்ட சும்மா கத்து, என்கிட்ட கத்துவா. அவனோட பொண்களை கேட்க பார்த்தால் எனக்கு சில நேரம் கோபம் வர தெரியுமா?
அது அம்மா குழந்தை பிள்ளை
அந்த பிறந்த நாள் வருது. இங்க பேர் இது சம்பிக்காம்
நம்பி வேண்டாம்.
குசி திருட்டு நல்லா கிடக்கா.
இந்த டேஸ்டாக இருக்கு. அம்மா மணி ஆகுது.
என்ன எனக்கு கடவுளான சந்தோஷம் பொங்கல் சாப்பிட்டா.
ஆ
ம் நீ இதை வாங்கிட்டு
முடிஞ்சு நான் சாப்பிடல. அப்படி
இது இது பூசித்தார நீ பேருக்கு எனக்கு பூசுறோம்.
உப்பு கூட என்ன நான் போயிட்டு வாங்க அம்மா.
நான் பூசுறேன் போறோம்
ம் மெத்த
வாரம் போறோம். தம்பிக்கு கொஞ்சம் பால் கிடக்கு அதக்கா.
இதை கழுவி போட்டா பூக்கட்டு பூக்கட்டு வாங்கிக்க.
ஏ மெத்த பண்ணுங்க இருக்கு.
ஓ
சரியா?
இது தம்பிக்கு பால் கொஞ்சம் கிடக்கு, காய்ச்சி போட்டு ஆச்சி போட்டு கொடுக்க போறோம்.
ம் ம்
மத்தியானம் சாப்பாடு சரி, ரெண்டு பேர்ட்ட சாப்பாடு இருந்தா பூசேன். இது பூசி போட்டு இப்படி மூடி போட்டு சாப்பிடு.
ம்
கட்டி கட்டி கட்டிக்கா வலிச்சு
இதே மாதிரி எங்கள் பிரேமா புட்டு சொல்ல அனுப்பிடுவார் மூணு
அது பெரிய போத்தல் அவ அனுப்பினா.
அவன் இங்க வந்தாலும்
அவ நல்ல
தமிழ்நாட்டம் தந்துவாங்க.
ஓ
மனசோட தான் நீ அனுப்புறோம். பெரிய தின்னுவாள்.
ம் ம்
சவுண்டாக்காம அனுப்பி விட்டவ அவனுக்கு. யார அனுப்ப என்னத்த பார்சல் போட்டாலும்
அண்ணே அதே சொல்லுங்க. என்ன கூடுதலா பாசம் எல்லாரும். அதால அந்த பஞ்சம் இல்லாம பக்கம் எனக்கு அனுப்பி விடணும்.
ம்
என்ன கூட பாசம் என்ன இல்லை எங்க வீட்டை விட என்ன வந்து ஒரு அளவில்லாத பாசம்.
ஆ ஆ
என்ன டேஸ்ட் என்ன
அப்படி மணியா கிடையாது.
உம்மா சாப்பிட்டு பார்க்குறா.
இன்னும் தம்பி நிக்க போறான். பாலமைக்குது எவ்வளோ பள்ளி கொடுத்து
அம்மான வேற லெவலில் இருக்கும், சத்தியமா வேற லெவலில் வேணும். இல்லை இல்லை எப்படி சொன்னாங்க, அது தண்ணியை பூசி சாப்பிடும் பிறகு.
இதாரா இப்படி மூடிட்டு
சரி ஓகே, பார்க்குறாக்களுக்கு வந்து இருக்க போதுமா?
இதை கொண்டு வைக்கட்டே.
ஏற்கனவே நான் சாப்பிட பிடிக்காத வேலைக்கு சில பேருக்கு.
இந்த களை கொண்டு போட்டு பீஸை கொண்டு
இங்கே எப்படி இங்கே பாருங்க, இப்படி மடிச்சு போட்டு இங்கே மடிச்சு போட்டு சாப்பிடலாம். அம்மம்மா தான் சாப்பிட மாட்டேன், என்ன செய்யறது, நாம தான் செய்யலாம்.
இதையும் பூசி கொண்டு வைக்கட்டே.
ம் ஓ இப்போ எனக்கு பையன் நான் அப்புறம் சாப்பிடுவோம்.
வைக்கட்டே வேண்டாமா? வேறு தம்பிக்கு வைக்க.
சரி ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். நம்ம சொல்லாக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடியும் சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். முக்கியமாக நாங்கள் போகிற வித்தியாச வித்தியாசமான சமையல்லாம் உங்களுக்கு வரும்.
அது என்ன
ஓ அன்றைக்குமே வந்துட்டு கொமான சொல்லிச்சுன்னா தங்களுக்கு வந்து நல்ல ஒரு குக் வேணுமா?
அந்த அம்மா காலம் சொன்னவா தனக்கு பிடிக்குமா நீங்க போடுங்க சமையல் தான் பார்ப்போம்.
ம் ஒரு நாளும் போடாம விடக்கூடாது. அவையில கண்டிச்சு நாங்கள் ஒரு நாளும் போடுவோம். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.